அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். திருப்பாவையில 30 நாளும் 30 பாடல்கள் வீதமாக நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில தான் இன்னைக்கு நம்ம பாசுரம் 27 பார்க்க போறோம். இன்றைய நாளை ரொம்ப விசேஷமான ஒரு நாள்னு கூட சொல்லலாம். கூடாரவல்லி கொண்டாடக்கூடிய ஒரு தினம்னு சொல்லலாம். கூடாரவல்லின்னு இன்றைய தினங்களிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய விஷ்ணு கோவில்கள்ல இந்த கூடாரவல்லியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதே மாதிரி வீடுகளிலும் அக்கறை அடிசல் செய்து ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. இப்பொழுது பாசுரம் பார்த்துடலாம். இதற்கப்புறமாக விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளை வெல்லக்கூடிய கோவிந்தனே, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தானா அதற்கு அர்த்தம் இதுதான். எப்பேற்பட்ட எதிரிகள் உன்னை நோக்கி வந்தாலும், உன்னை அழிப்பதற்காக வந்தாலும் சரி, அது அசுரர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரையும் வெல்லக்கூடிய சக்தி பெற்றவனே கோவிந்தா நாராயணா எம்பெருமானே அப்படின்னு ரொம்ப அழகாக இந்த ஆயர்குல பெண்கள் வந்து கண்ணனை சொல்றாங்க. அடுத்தது அவங்க எதற்காக இன்னைக்கு வந்திருக்காங்க? இத்தனை நாட்கள் பாவை நோன்பு இருந்தாங்க. கண்ணன் கிட்ட வந்து நீ கொஞ்சம் எழுந்திருக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. ஆயர்குலை பெண்களை எழுப்பிட்டு அதற்கப்புறமா கண்ணனுடைய வீட்டிற்கும் வந்து அவரையும் எழுப்புனாங்க. இப்போ எழுப்பிட்டு என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூடாரவல்லி நாள்ல அவங்க ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு இன்னைக்கு கண்ணன் கிட்ட கேட்க வந்திருக்காங்க. அதை கேட்பதற்கு முன்பாக அவருடைய பெருமையை முதலில் பறைசாற்றி விட்டு அதற்கப்புறமா அவங்க கேட்க வந்ததை கேட்க போறாங்க. அதை தான் இந்த வரிகள்ல ரொம்ப அழகா அவங்க ஆரம்பிச்சாங்க. அடுத்தது, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம். உன்னை நாங்க வாயார பாடி மனதார மகிழ்ந்து உன்னுடைய பெருமைகளை போற்றி இது எல்லாமே சொல்லி உன்னை வேண்டி வணங்குகின்றோம் கண்ணா. நீ எங்களுக்கு அருட்செல்வம் கொடுத்த. அதே மாதிரி இன்னைக்கு நாங்க என்ன கேட்க வந்திருக்கோம் தெரியுமா? பொருட்செல்வம் வேணும். இந்த உலகத்துல பொருட்செல்வம் இருந்தா தானே எல்லோருமே நம்மளை மதிப்பாங்க.
அந்த விதத்துல தான் எனக்கு இன்னைக்கு நீ ஒரு பொருட்செல்வமும் தரணும். அது என்னென்ன செல்வம் வேணும் அப்படின்னு அவங்க ஒவ்வொன்றாக பட்டியலிடுறாங்க. அதுதான் அதுல சிறப்பு. இந்த ஆயர்குல பெண்கள் கண்ணன் கிட்ட எங்களுக்கு எல்லா அருட்செல்வமும் நீ கொடுத்த, இப்படியாகப்பட்ட பெருமானே, பெருமைகளை கொண்ட பெருமானே, எம்பெருமானே, நாராயணனே, உன்னை எதிர்த்து உன்னை அழிக்கணும்னு யாரு வந்தாலும் அவர்களை அழிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவனே. இதுதான் இந்த வரிகளின் அர்த்தம். அடுத்தது நாடு புகழும் பரிசினால் நன்றாக. இந்த ஊர் போற்றும் பெருமைகளை தரக்கூடிய அருட்செல்வமாக இருந்தாலும் சரி, அது பொருட்செல்வமாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு எப்பொழுதுமே அருட்செல்வமும் பொருட்செல்வமும் ரெண்டும் வேணும். அருட்செல்வம் இருந்தாதான் பொருட்செல்வத்தை நம்ம பாதுகாக்க முடியும். அதனால இவ்வளவு நாள் நீ எங்களுக்கு அருட்செல்வத்தை கொடுத்த, இன்னைக்கு நீ என்ன பண்ண போற தெரியுமா? சில பொருட்செல்வம்லாம் நான் கேட்க வந்திருக்கோம், அதை எங்களுக்கு கொடு. இத்தனை நாள் நாங்கள் நோன்பு இருந்தோம், பாவை நோன்பு இருந்தோம். அந்த நோன்பின் பயனாக எங்களுக்கு சில பொருட்கள்லாம் வேணும். அது என்னென்ன அப்படின்றத இப்போ நாங்கள் பட்டியலிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வரிகள்ல நம்ம பார்ப்போம். என்னென்ன வேணும் அப்படின்றத கேட்கிற விதமாக, பட்டியலிட விதமாக அடுத்த வரிகள் அமைகின்றது. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். அப்படின்னா நாங்கள் நல்லா அணிவதற்கு காதுல கம்மல் வேணும். அடுத்தது கையில அணிவதற்கு சூடகம் வேணும். நல்லா வளையெல்லாம் நல்லா அலங்காரம் எங்களை பண்றதுக்கு நல்லா இதெல்லாம் நீ எனக்கு உங்களுக்கு கொடு. நல்ல நவரத்தினங்கள். அதுக்கப்புறமா பல்கலனும் யாமணிவோம், காலில் அணிகின்ற அணிகலனுக்கு பாடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நீ எங்களுக்கு கொடு. இடுப்புல அணிகின்ற அந்த அணிகலனையும் எங்களுக்கு கொடு. அப்போ நாங்கள் என்னெல்லாம் போட்டுக்கணும் அப்படின்றோமோ இது எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒவ்வொன்றாக கேட்குறோம். இந்த ஆயர்குல பெண்களுக்கு இது எல்லாமே நீ கொடு. அடுத்த வரிகள்ல ஆடை உடுப்போம் அதன் பின்னே. இந்த பொருளெல்லாம் போட்டுட்டு, இந்த அணிகலன் எல்லாமே நாங்கள் போட்டுட்டு நல்ல ஆடைகளாக எங்களுக்கு கொடு. நல்ல பட்டு ஆபரம்னா இருக்கக்கூடிய அந்த ஆடைகளை கொடு. நல்ல பட்டு ஆடைகள், நவரத்தினம் பொதித்த அந்த ஆடைகள், அந்த உடைகளை எங்களுக்கு கொடு. இது எல்லாமே போட்டுக்கிட்டு நாங்கள் எல்லோரும் உன்னுடைய புகழையும் உன்னுடைய நாமத்தையும் சொல்லி நாங்கள் பாடுவோம், சந்தோஷம் அடைவோம் அப்படின்னுட்டு கண்ணன் கிட்ட கேட்குறாங்க. இந்த பொருட்செல்வத்தோடு உன்னை போற்றி பாடுகின்றோம்.
அடுத்தது அதன் பின்னே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. சரி, இது எல்லாம் போட்டுட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நாங்கள் இதெல்லாம் போட்டுக்கிட்டோம்ல, நல்லா எங்களை அலங்காரம் பண்ணிக்கிட்டோம், நல்லா துணிமணிலாம் உடுத்திக்கிட்டோம், அணிகலன் எல்லாமே போட்டுக்கிட்டோம். இதற்கப்புறமா நான் உங்களுக்கு இந்த பாசுரம் ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தேன், இந்த கூடாரவல்லியோட சிறப்பு என்ன அப்படின்னா, இத்தனை நாட்கள் நம்ம நோன்பு நோற்றோம், அப்போ இது முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு அறிவுறுத்துற விதமாக, நமக்கு தெரிவுறுத்துதல் விதமாக இந்த ஒரு பாசுரம் அமைந்திருக்கு. அதனுடைய பயனாக தான் இது எல்லாமே சொல்லி அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பார்ச்சோறு நல்லா பாலில் அரிசியை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை நல்லா குழைய விட்டு அதில் வெல்லம் போட்டு, பொங்கல் கிடையாது, வெல்லம் போட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு அதில் நெய் மிதக்கணுமா. அந்த நெய் மிதக்கணும் அப்படின்றத எந்த வரிகளில் அவங்க சொல்ல வராங்க அப்படின்றத பார்க்கலாம். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அப்படின்னா அந்த அந்த பாற்சோறை நம்ம கையில் இப்படி எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதுல இருக்கின்ற நெய்கள் நம்ம முழங்கை வரைக்கும் வந்து அப்படி வழியணுமா. அவ்வளவு நெய் விட்டு நாங்க அந்த உணவை சமைக்கணும். நீயும் வந்து எங்களோட சேர்ந்து கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சாப்பிடலாம். அதை தான் நம்ம இந்த கூடாரவல்லியில அக்கார அடிசல் அப்படின்னுட்டு இன்னமும் கோவில்கள்லையும் சரி வீடுகள்லையும் சரி இதை செய்து நெய்வேத்தியமாக கண்ணனுக்கு நாராயணனுக்கு படைத்து நம்மளும் குடும்பத்தினரோடு சேர்ந்து உட்கார்ந்து இந்த நெய்வேத்தியத்தை சாப்பிடணும். இப்போ பாசுரம் ஒரு முறை நம்ம பார்த்துடலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமேதோள் வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்போ நான் பாடலை உங்களுக்கு சொல்லும் பொழுதே அதனுடைய விளக்கம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்றது புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு பாசுரம் 27 பார்த்தோம். நாளைக்கு பாடல் 28ல என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நாளைக்கு தெளிவான விளக்கத்தோடு நான் வந்து உங்களுக்கு சொல்கின்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி.